கடவுளை உணர்ந்து பார். நட்சத்திரம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பகலிலே நட்சத்திரம் தெரியாது. சூரியன் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இரவிலே சூரியன் தோன்றாது. இரவிலே இல்லாத சூரியனை பார்த்து சூரியன் என்பதே இல்லை என சொல்வது எவ்வளவு அவசர புத்தியோ அவ்வளவு அவசர புத்திதான் தனக்கு தெரியாதது இல்லை என வாதிப்பது. எல்லோருக்கும் எல்லாமும் தெரிகிற நிலைமையில் அமைந்தது அல்ல இந்த உலகம். உதாரணமாக, உங்களுடைய கண்களை நீங்களே பார்க்க வேண்டும் என விரும்பினால் பார்க்க முடியுமா? முடியாது. ஆகையால் எனக்கு கண்ணில்லை என்று பேச முடியுமா? கண்ணாடியில் பார்த்தால் கண்களின் பிம்பம் தெரியும். அதை போல விக்கிரகங்கள் கடவுளின் பிம்பமாக இருக்கிறது. இதோ இங்கு ரோஜா பூ மாலை இருக்கிறது. இது என்ன பூ என கேட்டால் அதன் பெயரை சொல்லலாம். நிறத்தை கேட்டால் நிறத்தையும் சொல்லலாம். இது எந்த இடத்தில் கிடைக்கும் என்றும் சொல்லிவிடலாம். ஆனால் அதன் வாசம் எப்படி இருக்கும் என கேட்டால் முகர்ந்து பார் என்றுதான் சொல்ல முடியும். கடவுள் எப்படி இருப்பார் என்று கேட்டால் உணர்ந்து பார் என்றுதான் கூற முடியும். சாய் மகாராஜ் குருவை தேடி மாத இதழில் செப்டம்பர் மாதம் வெளியான பேட்டி செய்தி இது. இந்த புத்தகம் வேண்டுவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். குருவே சரணம்.